வணக்கம், இது உங்கள் black sea. Vijay அவர்கள் தன்னுடைய மாநாட்டை முடிச்ச கையோட முதல்ல எடுத்திருக்கிற பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஊழல். ஊழல் பட்டியல் நான் வெளியிட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஒரு அறிக்கை விட்டிருந்தாரு. இதற்கு முன்னாடி இதே மாதிரி ஊழல் ஊழல் பட்டியலை நான் வெளியிட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்த அண்ணாமலையோடைய அட்ரஸ் இப்போ லண்டன்ல இருக்கு. விஜய் அவர்களுக்கு ஏற்கனவே லண்டன்ல தான் அட்ரஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். சமீபத்துல விஜய் அவர்கள் ஆளுநர் ரவி, அதாவது R S S Ravi, B J P ஆளுநரை சந்திச்சுட்டு வந்தாங்க. அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ், போட்டோஸ் எல்லாமே வந்து வெளியாயிருந்துச்சு. அதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் விஜய் வந்து இப்ப ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையோட ஸ்டாண்டே எடுத்திருக்கிறனால அதே வாடகை அதே டெய்லரா அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்குமே வந்துட்டு தானே போகும். இப்போ தமிழ்நாட்டுல ஊழல் தான் வந்து தலையாய பிரச்சனையா இருக்கு இல்லையா விஜய்? அதான் ரொம்ப கண்டிப்பா வந்து தீர்க்க வேண்டிய பிரச்சனை, முதல் பிரச்சனையா இருக்கு இல்லையா? அப்படியா?
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா. காலையில விசாரிப்போம்.
அது வந்து தனிநபரை எந்த விதத்துல இடையூறா இருக்க போகுது? நம்மளுக்கு தீர்க்க வேண்டிய பிரச்சனைகள் எக்கச்சக்கமா இருக்கு. நீங்க வந்து திராவிடம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்திருக்கீங்க. நீங்க கட்சி ஆரம்பிச்ச புதிதே வந்து நான்கு நெறியில நடந்த பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல அதுக்கு முன்னாடி நடந்த மேல் பாதி ஆஹ் புதுக்கோட்டை பிரச்சனைகளா இருக்கட்டும், இல்லாட்டினா இப்போ நீங்க மாநாடு ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் கடந்த பத்து நாட்களா வந்து மஞ்ச கொலை அந்த இடத்துல வந்து நடந்துட்டு இருக்கிற ஒரு சாதிய வன்முறையா இருக்கட்டும், அது என்ன ரெண்டு கட்சிகளுக்கு இடையான பிரச்சனை நீங்க முடிவு பண்ணிட்டீங்களா? அது ரெண்டு கட்சிகளுக்கு இல்ல, ரெண்டு ஊர்களுக்கு இடையே, ரெண்டு சாதியினருக்கிடையே உள்ள பிரச்சனை. அதுக்காக நீங்க என்ன வந்து வருத்தம் தெரிவிச்சீங்க? இல்ல அந்த இடத்துக்கு போயிட்டு அந்த பிரச்சனையை தீர்க்க முயற்சி செஞ்சிருந்தீங்களா? ஏன்னா நீங்க அங்க நேரடியா போயிருந்தா கண்டிப்பா இளைஞர்களுடைய மனம் மாறி அவர்கள் உங்களோட கட்சியில கூட சேர்ந்து இருந்திருப்பாங்க. அந்த பிரச்சனையை தீர்க்க நீங்க என்ன முயற்சிகள் எடுத்தீங்க? எனக்கு தெரிஞ்சு அது ரெண்டு கட்சியினர், அதாவது பாமகவுக்கும் விசிகாவுக்கும் உள்ள பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வாய் விடாம இருக்கிறதா தான் நான் பாக்குறேன். இது ரெண்டு கட்சியினருக்கான பிரச்சனை இல்ல. ஒரு கட்சி அது ரெண்டு கட்சியினருக்கான பிரச்சனையா எதிர் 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 திசையில நிக்க வச்சிருந்தாலும் இது ரெண்டு சமூகத்தினருக்கான பிரச்சனை. ட்விட்டர்ல கூட நீங்க அது சம்பந்தமா எழுதலாங்கிறதா எங்க பிரச்சனை. சரி, அதை கூட விட்டுருங்க. உங்களுடைய இன்னொரு கொள்கை தலைவர் யாரு? பெரியாருக்கு அடுத்தபடியா நீங்க காமராஜரை சொல்றீங்க. ஐயா காமராஜர் அவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா பெரியார் சொல்கிறார் நான் செய்கிறேன் அப்படின்னு தான் நிறைய விஷயங்கள் செஞ்சாரு. ஆனா அந்த அடிக்கோள் கூட நான் இட்டு சொல்லலைங்க. அவரே வந்து பள்ளிகளை திறந்து வச்சதாவே இருக்கட்டும். காமராஜர் அவர்கள் பள்ளிகளை திறந்து வைக்கிறார், மதிய உணவு திட்டத்தை கொண்டு வரார். இப்படிப்பட்ட காமராசரை உங்களுடைய கொள்கை தலைவரா ஏற்றிருக்கீங்க. ஆனா பள்ளிகள்ல மதம் சம்பந்தமான விஷயங்கள் நடக்குது. நீங்க கட்சி ஆரம்பிச்ச புதுசுல ஆரம்பிச்சுட்டு இருந்த சமயத்துல வந்ததுதான் வந்து மகாவிஷ்ணு அவர்களுடைய பிரச்சனை. அங்க போயிட்டு மூட நம்பிக்கையை உண்டு பண்ற மாதிரி அவர் பேசினதா இருக்கட்டும், மதம் சார்ந்து பேசினதா இருக்கட்டும், அதுக்காக நீங்க என்ன பண்ணீங்க? ஒரு அறிக்கை, மூட நம்பிக்கையா பேசிட்டு இருக்காதீங்க, மத சார்பா பேசிட்டு இருக்காதீங்க, மடத்தனமா பேசிட்டு இருக்காதீங்கன்னு சொன்னீங்களா? ஏன்னா உங்களோட கட்சி மதச்சார்பற்ற கட்சி. அதுக்காக நீங்க என்ன பண்ணீங்க? எதை பேசுனீங்க? சரி, அது கூட விட்டுருங்க. நேத்து அகெயின் ரீசெண்டா மதுரையில உள்ள மீனாட்சி காலேஜ்னு நினைக்கிறேன், விமென்ஸ் காலேஜ் அது. அந்த காலேஜ்ல பெண்களை வந்து கட்டாயமா ஒரு ஈவெண்ட்டுக்கு வரணும், அது மத சார்புடைய ஒரு ஈவெண்ட்டுக்கு வரணும்னு சொல்லிட்டு அந்த காலேஜ் டீச்சரே, சாரி காலேஜ் லெக்சரரே ப்ரொஃபஸரே வந்துட்டு வாய்ஸ் நோட் அனுப்புறாங்க, நீங்க வந்து வரணும், இல்லாட்டினா வந்து உங்களுடைய மார்க்கை நாங்க ரிலீஸ் பண்ண மாட்டோம், உங்க ரிசல்ட்டை ரிலீஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது ஈவன் தோ அது வந்து ஒரு அட்டானமஸ் காலேஜா இருந்திருந்தாலும் நீங்க அதற்கான என்ன அறிக்கை விட்டீங்க? மதச்சார்பற்ற கட்சி, பள்ளிகளில் மதம் எதுக்கு வருது அப்படின்னு கேட்டீங்களா? கேட்கல. இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு மக்கள் கிட்டையும் பிள்ளைங்க கிட்ட, ஸ்கூலுக்கு போற பிள்ளைங்க கிட்ட, காலேஜ் பிள்ளைங்க கிட்ட வந்து நம்ம தீர்க்க வேண்டியது. இதுக்கெல்லாம் நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க இது வரைக்கும்? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நடந்த இந்த சாதிய கலவரத்தையும் நீங்க கேட்கல. மதச்சார்பற்ற கட்சி, இது எல்லா மதத்திற்குமான கட்சி, பெரியாருடைய கொள்கைகள் எல்லாத்தையும் ஏத்துக்கிறோம், சாமி அதாவது கடவுள் நம்பிக்கை, கடவுள் எதிர்ப்பு அதை தவிர்த்து அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அது சம்பந்தமா பிரச்சனைகள் நேத்து இன்னைக்கும் நடந்துட்டு இருக்கு, அதையும் நீங்க கேட்கல. சரி, நீங்க இப்ப உடனடியாக கையில எடுக்க வேண்டிய பிரச்சனைகள் என்னென்னலாம் இருக்கு தெரியுமா? ஊழலா?
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா. காலையில விசாரிப்போம்.
நீட் எக்ஸாம நீங்க தடை செய்யறதுக்கு நீங்க போய் ஆளுநரை சந்திக்கிற அளவுக்கு, உங்களை கூப்பிட்டு வச்சு பேசுற அளவுக்கு உங்களுக்கு வந்து பவர் இருக்கு, இல்லைன்னா கரிஷ்மா இருக்கு அப்படின்னா நீங்க போயிட்டு நீட்டு சம்பந்தமான பிரச்சனைகளை பேசி தீர்த்து வைக்கலாம். பெண்களுக்கு எதிரான கொடுமைகள், எக்ஸாம்பிளுக்கு பொள்ளாச்சியில நடந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் அப்படின்னு நீங்க நடத்தலாம். இல்ல இந்த கல்வி துறைகள்ல பாத்தீங்க அப்படின்னா ஆங்காங்கே rss உடைய இடையூறுகள் ஈடுபாடுகள்னால நிறைய மத சம்பந்தமாக ஹிந்துத்துவ கொள்கையோட நிறைய பேர் வந்து இயங்கிட்டு இருக்காங்க பள்ளித்துறைகள்ல. அதை வந்து நீங்க ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணி அதை பத்தி நீங்க பேசலாம். தமிழ்நாட்டுல மூணு மாசத்துக்கு ஒரு தடவை ஒரு சாதிய பிரச்சனை நடந்துகிட்டே இருக்கு, சாதிய பிரச்சனையை நீங்க கையில தூக்கலாம். இப்படி தமிழ்நாட்டுல நீங்க கையில தூக்க வேண்டிய பிரச்சனைகள் எத்தனையோ இருக்கு, தலையாய பிரச்சனைகள். இப்போ ஆஹ் சிவாஜி சிலை உடைந்தது வடநாட்டுல, பாலம் இடிஞ்சு விழுந்துச்சு. இந்த மாதிரி அங்க வந்து ஊழல்னால வந்து அத்தனை பிரச்சனைகள், அத்தனை பேர் செத்துட்டு இருக்கிறாங்க. ஒன்னொன்னா இடிஞ்சு விழுகுது, ஒன்னொன்னா இடியுதான், ஒன்னொன்னா விழுகுதான், அதிருதான் அப்படிங்கிற மாதிரி அங்க நடந்துட்டு இருக்குல்ல. அது மாதிரி தமிழ்நாட்டுல ஏதாவது ஊழல்னால இந்த பிரச்சனை எல்லாம் நடந்துட்டு இருக்கு. நான் இந்த திராவிட கட்சி மட்டும் இல்லைங்க, நான் admk சேர்த்து தான் சொல்றேன். இந்த கட்சிகள் திறந்து வச்ச கட்டிடங்கள் அது இது உடையுது செய்யுது அப்படின்னா ஊழல்னாலதான் நடக்குது அப்படின்னா அதை வந்து அப்பா முதல்ல பேச வேண்டிய பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தூக்கிட்டு வரலாம். அப்பெல்லாம் ஒண்ணும் இல்ல. அதே மாதிரி இண்டிவிஜுவலாக ஒரு தனி மனிதருக்கு எந்தவித இடையூறு இல்லை அப்படிங்கிறப்போ தனி மனிதர் வாழ்றதுக்கே வந்து இடையூறா இருக்கிற பிரச்சனைகள் என்னென்னவோ அதெல்லாம் நீங்க பேசலாமே. அது முக்கியமா தீர்க்க வேண்டிய தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனைகளை நீங்க பேசலாம். அதை விட்டுட்டு அண்ணாமலை மாதிரி ஊழல் அப்படின்னு தூக்கிட்டு வரனால என்னோட நண்பர்கள்லாம் அவங்கள வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஊடகத்துல இருக்கிறவங்க எல்லாம் நீங்க பிஜேபியோட பி டீம் அப்படின்னு தான் சொல்றாங்க. நம்மளால அவ்வளவு தூரத்துக்கு அடிச்சு வந்து சொல்ல முடியாட்டினாலும் இப்போதைக்கு வந்து மனசு அதை நம்பதுக்கு ஒத்துக்கல அப்படிங்கறனால நீங்க பிஜேபியோட பி டீம்லாம் இல்ல, ஆஹ் உங்களுடைய கொள்கைப்படி, அதாவது உங்க கொள்கையில ஒண்ணு வந்து ஊழல், அதனாலதான் அதை பத்தி பேசுறீங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட இப்ப பேச வேண்டிய பிரச்சனையா அது அப்படின்னு தான் எனக்கு கேட்க தோணுது. அதை விட ரொம்ப முக்கியமா தமிழ்நாட்டு மக்கள் ரொம்பவே விவரமானவங்க மத்த மாநிலத்தை கம்பேர் பண்ணும்போது. அதாவது ஊழல் அப்படின்னு ஒண்ணு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், யார பத்தி உருட்ட வைக்கணும், யார வந்து அரியணையில உட்கார வைக்கணும், சட்டசபையில உட்கார வைக்கணும் அப்படின்லாம் அவங்களுக்கு நல்லாவே தெரியுங்க, யாருக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிறது. அதனால அந்த ஊழல் அப்படிங்கிறத நீங்க மெதுவா அப்புறமா எடுத்துக்கோங்க கையில.
இப்போ உங்களுக்காக காத்துட்டு இருக்க இளைய சமூகம், அவங்களுக்காக நீங்க செய்ய போறது என்ன? இந்த சமூகத்துல இருக்கிற மத்த சமூக பிரச்சனைகளை நீங்க தீர்க்க போறீங்களா இல்லையா? அதை ஒவ்வொன்னா கையில் எடுத்து ஆர்ப்பாட்டம் போராட்டம் எல்லாம் பண்ண போறீங்களான்னா எல்லாருமே காத்துட்டு இருக்காங்க. நீங்களும் பிஜேபியோட பி டீம், அண்ணாமலையோட இன்னொரு வருஷம்னு சொல்லிட்டு ஊழல்னு ஊழல் பட்டியலெல்லாம் வெளியிடுறேன்னு சொல்லி தூக்கிட்டு வர்றதெல்லாம் படத்துக்கு ஸ்டண்டா வேணா இருக்கலாம், இங்க ஒத்தே வராது.